எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. தற்பொழுது ஒரு ஜாதகம் கொடுத்தார்கள். அது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். மூன்று விஷயங்கள் அவர்களிடத்தில் சொன்னோம். வைரம் வாங்க வேண்டாம் தற்பொழுது அப்படின்னு சொன்னோம். இல்லைங்க ஐயா, நாங்கள் வைரம் வாங்கிவிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னோம் சில விஷயங்கள். சுக்கிர திசையில் சூரிய புத்தியில் அப்பாவுக்கு மரணத்துக்கு சமமான கண்டம் வந்திருக்கும், ஆமாம் அப்படின்னாங்க. அப்புறம் நிலம் வாங்குவீங்க, வைரம் வாங்குவீங்க, அதற்கு பின்னால் என்னென்ன நிகழ்ச்சிகள் திசாபுத்தியை ஒட்டி வரும்னு சொன்னோம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மூலநூல் பாடல்கள் வழியே பயணிக்கிறது. ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் சுருதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், சுருதி விளக்கம். இப்படி வாழ்ந்த வாழ்கிற மனிதர்களுடைய அனுபவங்களை பாடல்களுடன் ஒப்பிட்டு காலதேச வர்த்தமானத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாடல்களை பிரித்து பொருள் தெரிந்து காரகம் ஆதிபத்தியம் இவற்றுடன் பொருத்தி திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்கிறோம். அவங்க சரின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஜாதகத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு பெண் ஜாதகம். பனிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பனிரெண்டு ரெண்டு பிஎம் மத்தியானம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம், குரு பகவான் மீன் மீனத்தில் கூட ராகு, கடகத்தில் சந்திரன், பூச நட்சத்திரம் பிறந்திருக்காங்க. சனி தசை ஏழு வருஷம் பத்து மாதம் ஏழு நாள் இருப்பு இருந்திருக்கு. சனி தசை ஏழு வருஷம். சுக்கிர தசையில் சந்திர புத்தி இப்போ ஓடிட்டு இருக்கு.
செவ்வாய் கேது கன்னியில, சூரியன் புதன் துலாத்துல, சுக்கிரன் சனி பகவான் விருச்சகத்துல. நவாம்சத்துல மிதுன லக்னம், மூன்றில் ராகு, நான்கில் செவ்வாய் மாந்து, ஐந்தில் சந்திரன், ஆறில் புதன் சுக்கிரன், சனி பகவானும் கேது பகவானும் கும்பத்துல, குரு பகவான் மீனத்திலே இருக்காங்க, சூரியன் ரிஷபத்துல, கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதியில பிறந்திருக்காங்க. கடகமும் தனுசும் திதி சூனிய ராசிகள், சந்திரனும் குரு பகவானும் திதி சூனிய ராசி அதிபதிகள். இப்ப திசாநாதன் பதினொன்னுல இருக்கிறார் சுக்கிரன். அவர் ஐந்தும் பத்துக்குரியவர். வேலை கிடைச்சிருச்சு, நிலங்கள் வாங்கியிருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இருக்கு. சுக்கிரன் அனுச நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார். இந்த சனி பகவான் கேட்டையில் இருக்காங்க. சுக்கிரன் அனுசத்துல, சனி பகவான் கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்ப சரளகணத்திற்கு பாதகாதிபதி பதினொன்னில் இருந்து, சரளகணத்திற்கு பாதகாதிபதி அந்த பதினொன்னாம் இடத்திலிருந்து திசை நடத்தலாம், யார் வேணாலும் நடத்தலாம். முதல்ல லக்னாதிபதி சரளகணத்துக்கு லக்னாதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்வதே ஒரு தவறு தான். அது எப்போ வேலை செய்யுங்கிறது தான் தசாபுத்தி. திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னால் வெற்றி அடையலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்தும் சொல்வோம் என்பதுதான் ஜாதகம். அப்ப இந்த ஜாதகத்துக்கு சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அஷ்டமாதிபதி ஒரு ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி நீசமாகி அவருடைய ஜாதகத்தில் பாக்கியாதிபதியும் கூட சேர்வது குற்றமே. பெண்கள் ஜாதகத்துல ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இவங்களுக்கு அஷ்டமாதிபதி நீசமாகி பாக்கியாதிபதி புதன் கூட சேர்றார். அந்த வீட்டுக்கு அதிபதி லக்னத்துக்கு பாதகஸ்தானத்துல அமர்றார், லக்னாதிபதியும் கூட அமர்றார். அது ஒரு குற்றம். இப்போ இவங்களுக்கு சுக்கிர திசையில சந்திர புத்தி ஓடிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பாடல், புலிப்பாணி இருநூத்தி எழுபத்தி ஓராவது பாடல். இந்த பாடலை எப்படி பொருத்தி பார்ப்பது என்பது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில பாடத்திட்டத்தில் இருக்கு. ஆவானே சுக்கிரதிசை சந்திர புத்தி அருளில்லாம் மாதமது நாளைந்தாகும், போவானே அதன்பின் பலனை புகழக்கேளு, பொன் பெறுவான் பொன் பெறுவான் அன்னையுமே மரணமாவாள், சாவானே சம்பத்தும் குறைந்து போகும், சதிரான மனையை விட்டு ஓடிப்போவான், நோவானே வியாதியது தொடர்ந்து கொள்ளும், நுணுக்குமுள்ள வினை சமயம் நுகரும் தானே அப்படின்னு பாடல். அப்ப இந்த ஜாதகத்துல பொன் பெறுவான் அப்படிங்கிற ஒரு பாடலை எடுத்துக்கிட்டோம். அதற்கு பின்னாடி வள வரக்கூடிய பலன்களை எல்லாம் எடுத்து சொன்னோம், அவர்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இது விரிவாக இருக்கிறது. அடுத்தது புலிப்பாணி பாடல் எண்பத்தி எட்டு. சொல்லப்பா சுடர்வெள்ளி எட்டில் நிற்க, சுகமான கட்டில் மெத்தை மாடகூடம் அல்லப்பா சுகம் பொருளும் நிலமும் கிட்டும், அரண்மனையில் சேவகமும் செய்வான் காலை, தள்ளப்பா தரைபொருளும் நிலமுமெல்லாம் தந்த சுக்கிரன் வாங்கிடுவான் பின்னால் கேடு, வல்லப்பா போகரோட கடாச்சத்தாலே வளமு வளமான புலிப்பாணி பாடினேனே அப்படிங்கிறார். இந்த கடகராசிக்கு சுக்கிர திசை நடந்தால் அந்த சுக்கிரன் எட்டாம் அதிபதியுடன் சம்பந்தப்படுகிறாரா என்பதை கவனிக்க வேண்டும். கடகராசிக்கு சுக்கிர திசை நடந்தால் எட்டாம் அதிபதியுடன் சம்பந்தப்படுகிறாரா என்பதை கவனிக்க வேண்டும். ஏன் கவனிக்க வேண்டும் என்றால், சில பலன்கள் லக்னத்துக்கு ஒத்து வரும், சில பலன்கள் ராசிக்கு ஒத்து வரும், சில பலன்களுக்கு பாடல் அப்படியே பொருந்தி வந்துடும். அப்ப எதை எப்பொழுது எடுத்து பார்ப்பது என்பதுதான் எங்கள் பாடத்திட்டம். அப்ப இந்த ஜாதகத்துக்கு பாருங்க, சொல்லப்பா சுடர்வெள்ளி எட்டில் நிற்க சுகமான கட்டில் மெத்தை மாடகூடம் அல்லப்பா அகம்பொருளும் நிலமும் கிட்டும் அரண்மனையில் சேகவம் செய்வான் காலை தல்லப்பா தனம்பொருளும் நிலமும் எல்லாம் தந்த சுக்கிரன் வாங்கிடுவான் பின்னால் கேடு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கடகராசிக்கு ஏழு எட்டுக்குரிய சுக்கிரன், ஏழு எட்டுக்குரிய சனி பகவானுடன் சுக்கிரன் சேர்ந்து ஐந்தில் இருக்கிறார். அப்போ இந்த திசை என்ன செய்யும் என்பதை கவனிக்க வேண்டும். சுக்கிரன் எட்டாம் அதிபதியனோட அனுச நட்சத்திரோட சாரம் கவனமா பார்க்கணும். அப்ப சில விஷயங்கள் அவங்க கிட்ட சொன்னோம். இப்போ பாடல் எண் நூத்தி முப்பத்தாறு, அதே புலிப்பாணி தான். ஆரப்பா அசுரகுரு நீலன் மேவ அடங்காத கலத்திரமாம் அறிந்து சொல்லே. எனக்கு பிடிச்சதுன்னா இவங்க செஞ்சிருவாங்க, அதே ஒத்துக்கிட்டாங்க. இப்ப மிக முக்கியமான ஒரு குறிப்பு புலிப்பாணி நாற்பத்தெட்டாவது பாடல்ல இருக்குது. திசையை எப்படி பலனை சொல்லணுங்கிறது. கேளப்பா அசுரகுரு கேந்திரம் கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும், கேளப்பா அசுரகுரு கேந்திரம் கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆளப்பா அசுரகுரு பலனளிப்பர் அப்பனே உப்பரிகை மேடை உண்டு வாழப்பா வைரங்கள் முத்துமாலைகள் வளமாக பொருந்தி நிற்குமே வளவிலேதானே. வாழப்பா வைரங்கள் முத்துமாலைகள் வளமாக பொருந்தி நிற்கும் வளவிலேத நீலப்பா நின்றதொரு ராசி அதிபதி நிறையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே அப்படிங்கிறார். அப்ப சுக்கிரதிசை நடக்கிறது. இப்பொழுது சந்திரபுத்தி இவங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. வைரங்கள் வாங்கி இருக்கிறாங்க. இந்த வைரங்கள் வாங்கியதற்கு பின்னால் ஒரு நிலம் இவர்கள் பெயரில் ரிஜிஸ்டர் செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த சந்திர புத்திக்கு அப்புறம் வரக்கூடிய செவ்வாயிலிருந்து மிகுந்த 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 கவனம் தேவை. ஏனென்றால் இவர்கள் காலகட்டத்தில் பொன் பெறுவான் அன்னையுமே மரணவாமா மரணமாவால் சாவானே சம்பத்தும் குறைந்து போகும்னு ஒரு பாடல். அப்ப இந்த கிருஷ்ணபட்ச பஞ்சமி திதியில இவங்க பிறந்ததுனால சந்திரன் கடகராசியிலிருந்து அந்த வீடே திதிசூன்ய ராசி அதிபதியாக வருகிறது. அப்போ சுக்கிரன் சந்திரன் புத்தியில, சுக்கிரதச சந்திர புத்தியில சில பொருள்கள் வந்து சேரும். முக்கியமாக வைரம் வாங்கினால் நிலம் ரிஜிஸ்டர் செஞ்சா மிகுந்த கவனமாக செய்யணும். இவங்க ரிஜிஸ்டர் செய்யறதும் எப்ப செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் செய்வாங்க.
வைரம் வாங்கினதும் வெள்ளிக்கிழமை, இது வெள்ளிக்கிழமை தான் வாங்கியிருக்காங்க. எதுக்கு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரன் திசை நடக்கிற பொழுது குறிப்பாக கடகராசிக்கு லக்னம் பாருங்க, லக்னத்தையும் பார்த்துக்கலாம், அந்த லக்னத்துக்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும் என்பதற்கு இந்த பாடல், இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம். சொல்லப்பா சுடர்வெளி எட்டில் நிற்க சுகமான கட்டில் மெத்தை. எட்டில் இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டாலும் சரி, எட்டாம் அதிபதி சாரம் வாங்கி இருந்தாலும் சரி, அரண்மனையில் சேவகமும் செய்வான் காலை தல்லப்பா தனம்பொருளும் நிலமுமெல்லாம் தந்த சுக்கிரன் வாங்கிடுவான் பின்னால் கேடு. ரொம்ப கவனமா இருக்கணும். அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்தாலும் ஆளப்பா அசுரகுரு பலனளிப்பார். அதெல்லாம் கரெக்டு தான். வைரங்கள் முத்து மாலைகள் வாங்குவாங்க. அப்போ புலிப்பாணி நாற்பத்தி எட்டாவது பாடல், புலிப்பாணி எண்பத்தி எட்டாவது பாடல், புலிப்பாணி நூத்தி முப்பத்தாறு, புலிப்பாணி இருநூத்தி எழுபத்தி ஒன்று. அப்ப இந்த ஜாதகருக்கு ஒரு திசைக்கு பலனை சொல்கிற பொழுது நான்கு பாடல்களும் ஒத்து வருது. அப்ப அந்த நான்கு பாடல்களும் ஒத்து வந்தால் என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிர திசையில் இவர்களுக்கு வரக்கூடிய சொத்து, சுகம், நகைகள், குறிப்பாக வைர நகைகளை இவர்கள் வாங்கினால் பின்னால் தந்துடுவான் கேடு. அப்ப இவங்க சுக்கிர திசையில வைரங்களை வாங்காமல் இருப்பது நல்லது. நிலத்தை வாங்கினாலும் செவ்வாய் வெள்ளி அன்று ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் இவங்க அந்த காலகட்டத்தில் தான் செய்வாங்க. அப்போ ஒருத்தருக்கு சுக்கிர திசை நடந்தால் ஆகா ஓகோ என்று பலன் சொல்வதை விட அவர்கள் எட்டாம் இடத்து சம்பந்தப்படுறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம கவனமாக பார்க்கணும், ரொம்ப கவனமாக பார்க்கணும். சில இடங்கள்ல ஜோதிட பிரம்மாண்ட சேகரத்தில் ஒரு பாடல் இருக்கு. குருவும் சுக்கிரனும் அஷ்டமாதிபதியா வந்தா கூட அவங்க கெடுதல் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. ஆனால் இந்த பாடலை பொருத்தி பார்ப்பதில் மிகுந்த கவனம் தேவை. அப்போ ஒரு திசை ஒரு கெடுதலை தர வேண்டும் என்றால் அந்த திசை அந்த அந்த கிரகத்துக்குரிய ரத்தனங்களையோ அல்லது செயல்களையோ செய்ய வைத்து விடும் என்று இந்த பாடல் நமக்கு நன்றாக வெளிப்படுத்துகிறது. எனவே ஒரு திசை கெடுதல் செய்கிறது என்றால் நண்பர்களால அல்லது தொழில் ஸ்தானத்தினால அல்லது வேறு விதத்தினால கெடுதல் வருதுன்னா அது ஒரு முக்கியமாக ஒரு சிக்னல் காட்டும். நம்ம கவனமா இருந்துக்கணும். அப்ப இவர்கள் வைரம் வாங்கியிருக்கிறார்கள், நிலமும் ரிஜிஸ்டர் செஞ்சிருக்காங்க, பின்னால் வரக்கூடிய சுக்கிர திசை இவர்களுக்கு நல்ல பலனை தராது என்று நாங்கள் சொல்லி அனுப்பியிருக்கிறோம். அது பிரகாரம் சில உரிய பரிகாரங்களையும் செய்திருந்தாலும் கூட, செய்ய சொன்னாலும் கூட அவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கான்னு தெரியல. ஏனென்றால் லக்னாதிபதி பாதகஸ்தானத்தில் நிற்பது அவ்வளவு விசேஷம் இல்லை. கூடவே சனி பகவானும் பதினொன்னாம் இடத்துல, சுக்கிர பகவானும் பதினொன்னாம் இடத்துல, இது அவ்வளவு சிறப்பு இல்லை. எனவே திசாபுத்திகள் படி ஜாதக கட்டங்கள் மூலநூல் சுருதிகளின்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசையும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கைகொடுத்து விட்டால் திசைகள் என்ன சொல்லியுள்ளதோ, மூலநூல் பாடல்கள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு இது ஒரு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர் திருக்கரங்களிலும் குருவினுடைய திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பொதுவாகவே பெண்கள் ஜாதகத்தில் ஏழு ஒன்பது சுக்கிரன் வலுப்பெற வேண்டும். இந்த ஜாதகம் அது மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. வைரத்தை வாங்கியிருக்கிறார்கள். வாழ்வை இவர்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி.